வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா mullaithivu மாவட்டம் புதுக்குடியிருப்பில் வந்து எழுகை மாற்றுத்திறனாளிகள் பிரதேச மட்ட அமைப்போடு தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு உதவி திட்டம் ஒன்றை வழங்க வந்திருக்கிறோம். அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் இந்த உதவியை கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது உதவின்றது வந்து உலருணவு பொதியை வழங்க போகிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை பார்க்குற உறவுகள் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வெள்ளை தட்டணும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் உள்ளே போய் இந்த உதவியை யார் வழங்கியிருக்கிறோம், எத்தனை பேருக்கு இந்த உதவியை வழங்க போகிறோம்ன்றதை நாங்கள் உள்ளே போய் நாங்கள் சொல்லுவோம். வாருங்க உறவுகளே, காணொலிக்குள்ளே போவோம்.
இன்றைய இந்த நிகழ்வானது எங்களுடைய புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே இருக்கின்ற முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்ட எங்களுடைய சக உறவுகளுக்கு உலருணவு பொதி வழங்குவதற்காக யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற உதயம் யூடியூப் சேனல் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். உண்மையிலே கடந்த ஒரு சில நாளைக்கு முதல் வெள்ள அனர்த்தத்தாலே எங்களுடைய மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய மாற்றுத்திறனாளிகள் ஓரளவு வளர்ந்து கொண்டு வரும்போது திருப்ப திருப்ப ஒவ்வொரு அனர்த்தங்களும் வந்து எங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் பாதாள குழியிலே தள்ளிவிடுற சூழ்நிலையாகத்தான் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்திலே எங்களுக்கு ஏதோ ஒரு விதமாக புலம்பெயர் தேசத்திலே இருக்கிற உறவுகள் தங்களால் இயன்ற உதவிகளை தொடர்ச்சியாக எங்கு தேவை இருக்கின்றதோ அங்கே தங்களுடைய உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார். உண்மையிலே இந்த இடத்திலே அவர்கள் யாழ்ப்பாணத்திலே இருந்து இந்த உணவுப் பொதியை கொடுப்பதற்காக இங்கே வந்திருக்கின்ற இந்த உதயம் யூடியூப் சேனலுக்கு எங்களுடைய பயனாளிகள் சார்பாகவும் எங்களுடைய எழுகை மாற்றுத்திறனாளிகள் அமைப்பு சார்பாகவும் நாங்கள் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அத்தோடு இந்த நிதி பங்களிப்பை செய்த புலம்பெயர் உறவுகளுக்கு நாங்கள் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் நாங்கள் கூறப்போனால் எங்களுடைய புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே 1198 மாற்றுத்திறனாளிகள் இருக்கின்றார்கள். இந்த நேரம் வந்து சகலரும் சமனாக பாதிக்கப்பட்டபடியால் இதை இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் எம் சக புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகளாக இருந்தாலும் சரி, எங்களுடைய இடத்தில் இருக்கிற பெரிய வசதி படைத்த உறவுகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எங்களுடைய மாற்றுத்திறனாளிய வாழ்க்கையிலே ஒளிமயமாக்க வேண்டும் என்று உங்களை அன்பாக நான் வேண்டிக் கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் இங்கே தற்போது 20 பேர் இந்த இடத்தில் இருந்தாலும் இன்னும் பல பேர் உதவி தேவைப்படுபவர்கள் இருக்கின்றார்கள். எனவே தயவு செய்து உங்களால் இயன்ற உதவிகளையும் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் செய்து உதவ வேண்டும் என்றும் இந்த இடத்திலே இந்த உதயம் யூடியூப் சேனல் சார்பாக நான் உங்களை வேண்டி நிற்கிறேன். உண்மையிலே கால் இல்லாதாக்கள் 250 பேருக்கு மேல் புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே இருக்கின்றார்கள். அப்படி இருவிழிகளும் பாதிக்கப்பட்டவர் இருக்கின்றார்கள், இரண்டு கையும் இல்லாதவர்கள் இருக்கின்றார்கள், ஒரு கை இல்லாதவர்கள் இருக்கின்றார்கள்.
கால் கட்டையானவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் எந்த தொழிலும் செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த கால யுத்தத்தாலே பாதிக்கப்பட்ட எம்சக உறவுகள் தான் அவர். காணொலியை பாய்த்து கொண்டிருக்கும் உறவுகள், நீங்கள் இந்த உதயம் யூடியூப் சேனல் ஊடாக எங்களுக்கு இந்த உதவியை மென்மேலும் பெற்று தந்தால் எல்லோருக்கும் சந்தோஷப்படுவார்கள் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற முன்னாள் போராளிகளே, போர் அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்டு படுகாயமடைந்த எமது அருமை தோழர் தோழிகளே, இந்த நிகழ்வை இந்த புதுக்குடியிருப்பு மண்ணிலே ஏற்பாடு செய்வதற்கு தொடர்பு கொள்வதற்காக அன்னை அறக்கட்டளையுடைய ஸ்தாபகர் அன்புக்குரிய சமூக செயற்பாட்டாளர் நந்தண்ணை அவர்களோடு தொடர்பு கொண்டு இந்த உதவியை நாங்கள் வழங்குவதற்கு வந்திருந்தோம். வடம் பாதிக்கப்பட்டதன் பிற்பாடு எமது உறவுகள் படும் வேதனை என்பது எவருமே ஈடு செய்ய முடியாத ஒரு துயரமான நிலை காணப்படுகிறது. பல சகோதரர்கள் வடம் பாதிக்கப்பட்டவர்கள் இறந்து கொண்டே போகின்றார்கள். உரிய மருத்துவ வசதிகள் காணப்படுவதில்லை. அவர்களுக்கான முழுமையான பராமரிப்பும் இல்லை. பலர் சொல்லுகின்றார்கள், இந்த வடம் பாதிக்கப்பட்ட சகோதர சகோதரிகளுக்கு நாங்கள் பல வடிவங்களிலே உதவிகளை வழங்கி இருக்கிறோம், வழங்குகிறோம் என்றது அது முக்கியமல்ல. வடம் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன் 90% தன்னுடைய வாழ்நாள் சரித்திரத்திலே அவன் ஒரு முடக்கப்பட்டு ஒரு நிறுத்தி வைக்கப்பட்ட ஒரு திருச்சுருவம் போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பலர் ஒரு 10,000 ரூபாயை வழங்கிவிட்டு நாங்கள் அவர்களுக்கு வாழ்வாதாரம் வழங்கியிருக்கிறோம் என்று கூறுகின்றார்கள். அல்லது 2-3 வருடங்களுக்கு முன் ஒரு 50,000 ரூபாய் 1,00,000 ரூபாய் பணத்தை அவர்களுக்கு உதவி செய்துவிட்டு இன்ன பிரதேசங்களிலே வசிக்கிற வடம் பாதிக்கப்பட்ட சகோதரர்களுக்கு நாங்கள் உதவி செய்தோம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அது அல்ல ஒரு வாழ்வாதாரம். இந்த வடம் பாதிக்கப்பட்டவர்களை எனக்கு நன்கு தெரியும். இவர்களுடைய பயணத்திலே 93ஆம் ஆண்டு காலத்திலே இருந்து 94 வரை உங்களுடைய மருத்துவ பிரிவு HRD Vairavel Suthumalai பகுதியிலே நான் அங்கேயும் பணியாற்றி இருக்கிறேன். அவர்கள் மிக செல்லமாக வந்து அன்றைய காலகட்டங்களிலே வந்து பராமரிக்கப்பட்டவர்கள். அவர்கள் என்ன விரும்பி கேட்கிறார்கள் அந்த உணவுகள் அவர்களுக்கு வழங்கப்படும். அவர்களுக்கு என்ன செட்டு வேணும், என்ன கருவிகள் வேணுமோ அதுகளெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கும். ஒரு போராளியை பராமரிப்பதற்கு 2 போராளிகள் துணையாக இருப்பார்கள். அவர்களை குளிக்க வாக்குறதுலேருந்து வெளியில் கூட்டிக் கொண்டு வாரதுலேருந்து உரிய கௌரவங்கள் வந்து நிறையவே காணப்பட்டது.
ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து இந்த தொடர் யுத்தம் முள்ளிவாய்க்கால் வரை சென்று மௌனிக்கப்பட்டதின் பிற்பாடு இந்த வடம் பாதிக்கப்பட்ட உறவுகளை நாங்கள் புனர்வாழ்விலும் கண்டோம். அங்கேயும் அவர்கள் படாத கஷ்டமெல்லாம் பட்டார்கள். அவர்களுக்கான மலசில கூட வசதிகள் இல்லாமல் அருமை சகோதரர்கள் கெஞ்சி கொண்டு கூட நின்றிருந்தார்கள், எங்களை கொண்டு அந்த காலக்கடனை முடிப்பதற்கு உதவும்படி. இங்கே ஒரு நிர்வாக கட்டமைப்பு இருக்கிற பொழுது அவர்கள் உரிய முறையிலே தூக்கி செல்லப்படுவார்கள், உரிய பராமரிப்பு இருக்கும். அவர்களை பார்ப்பதற்கு அவர்களுடைய உறவுகள் வந்து அந்தந்த அலுவலகங்களை பார்வையிடுவார்கள், அவர்கள் சந்தோஷமடைவார்கள். நிகழ்வுகள் நடக்கிற பொழுது அவர்களை மினிபஸ் மூலம் ஏதோ ஒரு வாகனத்தில் கொண்டு வந்து நிகழ்வுகளை கூட்டிக் கொண்டே காட்டுவார்கள். அப்போ அவர்களுக்கு அந்த தான் ஒரு வடம் பாதிக்கப்பட்ட மனிதன் என்ற உணர்வே இல்லாமல் போய்விடும். ஆனால் இன்றைக்கு அந்த வடம் பாதிக்கப்பட்ட உறவுகள் அணிதினமும் கண்ணீரால் வந்து நினைச்சு கொண்டிருக்கிற தங்களுடைய வாழ்க்கையை இது ஒட்டுமொத்த tamil இனமும் வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும். சிலர் வந்து விரண்டாவாதங்களை எழுப்புகின்றார்கள். சிலர் நாங்கள் தொடர்பு கொள்ளுகிற பொழுது சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு இப்போ நாங்கள் கொடுக்குறது ஒரு 5 நாளோ 7 நாளோ தெரியும். வடம் பாதிக்கப்பட்டவர்கள் பலர் வந்து திருமணம் முடித்து அவர்களோட பிள்ளைகளை கல்வி செயல்பாட்டுக்காக கடும் பாடுபடுகின்றார்கள். அவர்கள் அந்த சக்கர நாற்காலியிலே போய் இன்னும் ஒருவரிடம் வந்து கடன் கேட்டால் கொடுக்க மாட்டினோம். ஏனென்றால் அவர்கள் வந்து உழைக்க முடியாத ஒரு மனிதர்கள் என்று சமூக மட்டத்திலே முத்திரை ஊற்றி வச்சிருக்கணும். அதாலே அவை அவசர தேவைக்கு வந்து கைமாறாக தங்களுடைய காரியத்தை கவனிக்கிறதுக்கு பணங்கள் சேகரிக்க முடியாது. ஆனால் அவர்களுக்கு வாய்த்திருக்கிற துணைவிமாரும் பலர் வந்து மாற்றுத்திறனாளிகளாக காணப்படுகிறார். அவர்களும் அதே கட்டத்திலே இருக்கிற பொழுது அந்த சகோதரர்களும் மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயருக்குள்ளே வந்துவிட்டனர். ஒரு முழு மனிதனாக காணப்பட்ட மனிதர்கள் இந்த போரின் அனர்த்தத்தின் வெடி மருந்துகள் வெடி சன்னங்கள் பாய்ந்து அவர்களை வந்து சரீர பிரகாரமாக வந்து அவர்களை வந்து மாற்றுத்திறனாளி என்ற பெயருக்குள்ளே கொண்டு வந்து விட்டு விட்டது. ஏனைய மனிதர்கள் வாழுவது போல் அவர்களால் வாழ முடியாது, மற்றவர்கள் ஓடுவது போல் அவர்களால் ஓட முடியாது. ஆனால் நானும் ஏதோ ஒரு வகையிலே ஓடுவேன் என்ற அந்த சர்க்கரை நாற்காலியை வைத்துக்கொண்டு தன்னுடைய குடும்பத்தையும் கவனித்து கொண்டு அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிற அந்த பிள்ளைகளையும் பராமரித்து கொண்டு இந்த சமுதாயத்திலே உயர்ந்தவர்களாக காணப்படுகின்றார். உங்களுக்கு ஒரு சிறிய இந்த உலருணவு பொதியை வழங்குவதற்கு ஆஸ்திரேலியாவில் வசிக்கக்கூடிய ரத்னகுமாரி அம்மா அவர்களுடைய பேரப்பிள்ளைகள் ஐஸ்மிதா கணேஷ் இந்த உதவியை அவர்கள் வழங்குகிற பொழுது 3:47 இரவு.
தொடர்ந்து தொலைபேசி நான் நீண்ட காலமாக உதவி வழங்குகிற நேரடி காணொளிகளை நான் நிறுத்திவிட்டேன். தொடர்ந்து பயணம் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த அழைப்பை நான் ஆன்சர் பண்ணி கேட்ட பொழுது அந்த உறவுகள் என்னோடு பேசினார்கள். ஒரு சிறிய உதவி ஒன்றை நாங்கள் செய்ய விரும்புகிறோம், அந்த உதவியை நீங்கள் கொண்டு போய் கொடுக்க முடியுமான்னு கேட்டார். நான் அதை ஓம் என்று சொன்ன பொழுது சொன்னார், தேவிபுரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நீங்கள் ஒரு உதவி வழங்கியிருக்கிறீர்கள், அந்த காணொளியை நான் பார்த்ததுடனே இவைகளுக்கும் ஒரு உதவியை செய்ய வேணுமென்றதை இப்போ நான் சொன்ன. நிறைய அந்த போர் அவயங்களை போராட்டத்திலே வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிற உறவுகள் நிறையவே mullaithivu மாவட்டத்தில் இருக்கிறார்கள். அதில் அவசியம் தேவையான ஆட்களை எடுத்து நாங்கள் இந்த உதவியை வழங்கலாம் என்று. அப்பொழுது அருமை அம்மா ரட்னகுமாரி அம்மாவும் பேர பிள்ளைகளும் 75,000 ரூபாய் பணத்தை அனுப்பியிருந்தார்கள். நாங்கள் 18 பேருக்கு இந்த நிவாரணப் பணியை வழங்குவதோடு அன்னை அறக்கட்டளையும் இன்று இதோட 3 பேரை இணைச்சிருக்குது. இன்னும் சில பேருக்கு நாங்கள் அந்த உதவிகளை இன்று இந்த காணொலியில் பலர் உங்களுக்கு உதவி செய்தவர்கள் புலம்பெயர் நாடுகளில் பார்க்கலாம். ஒரு முழு மனிதனாக இருந்து தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை சமாளிக்க முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு சர்க்கரை நாக்காரியில் இருக்கிறவன் எப்படி தன்னை முழுமையாக மாற்றிக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டு போக முடியும் என்றது இவர்களும் உலகெங்கும் வாழுகிற உறவுகள் புரிஞ்சு கொள்ளணும் என்றதை நான் இந்த காணொளி மூலம் வேண்டி நிற்கிறேன். இன்றைய உதவியை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அருமை குடும்பம் ரத்னகுமாரி ஐஸ்மிதா கணேசுக்கு ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உறவுகள் நிச்சயமாக அதிகாலை நாளைக்கு 6 மணிக்கு எங்களுடைய காணொளி ஒளிபரப்பாகும். இதை போல் பல ஆயிரம் பேர் பார்த்து பல உறவுகளுக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த அனர்த்தம் நிற்கும் மட்டும் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு நிற்கிறோம். உலகெங்கும் வாழுகிற உறவுகள்கிட்ட நான் இருகரம் கூப்பி கேட்கிறேன். இலங்கை தேசத்தில் வடகிழக்கில் பல ஆயிரக்கணக்கான உறவுகள் இந்த விடுதலை பயணத்திலே சென்று பொதுமக்களும் உட்பட பாரியளவான படுகாயங்கள் அடைஞ்சு சிறு சிறு உதவிகளை எல்லாம் செய்துவிட்டு முகநூல்களில் போட்டு டிக்டாக் வலையங்களில் போட்டு நாங்கள் அதற்கு அதை செய்தோம் இதை செய்தோன்றதை விட ஒரு ஆழமான ஒரு பெருமதியான வாழ்வாதாரத்தை கொடுத்து ஒவ்வொரு பிரதேச இல்லத்திலும் நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்தையும் பொறுப்படுத்து உதவி செய்ய விரும்புகிற உறவுகள் புலம்பெயர் உறவுகள் நீங்கள் அங்கு கூட்டு சேர்ந்து ஒரு 20 லட்சமோ 50 லட்சமோ அவர்களுக்கு வைப்பிலிட்டு அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதுதான் நாங்கள் செய்யக்கூடிய எங்களுடைய கடமையாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு.
உதயம் யூடியூப் சேனல் நிர்வாகத்தினருக்கும் எங்களுடைய இந்த மாற்றுத்திறனாளி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்போ அவர் நிறைய விடயங்கள் மாற்றுத்திறனாளி சம்பந்தமாக கூறியிருந்தார். அது அவைகள் அனைத்தும் உண்மையான விடயம். அப்போ இந்த உறவுகள் இந்த நிகழ்வுகளை இதில் பார்த்து கொண்டு இந்த இப்படி இருக்கின்ற பயனாளிகளுக்கு மேலும் மேலும் தங்களான உதவிகளை செய்ய வேண்டும் என்று இதில் கேட்டுக்கொண்டு, இதில் அந்த அன்னை அறக்கட்டளை அந்த அண்ணா அவர்கள் மற்றும் ரூபனா அவர்கள் மற்றும் இந்த உலகை பிரதேச மாற்றுத்திறனாளி இந்த இவைகளுக்கும் எங்கள் இந்த பயனாளி சார்பாக மிக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இந்த உதவியை பெற்றுத்தந்த வழங்கி வைத்த ரத்னகுமாரி அந்த அம்மா அவர்களுக்கும் இந்த பேர குழந்தைகளுக்கும் எங்களை பயனாளியை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நிற்கின்றோம்.
இன்றைய நிகழ்வானது எமது புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்ட பயனாளிகளுக்கான உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி இருக்கிறதாக தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஆஸ்திரேலியாவிலே வசிக்கின்ற ரத்னகுமாரி அம்மாவின் பேரப்பிள்ளைகளான அஸ்மி, கனிஷ் அவர்களது 75,000 ரூபாய் நிதி பங்களிப்பிலே 21 18 பேர், அதோட ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட 3 பேர் 21 பேருக்கான உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்படுகிறது. இந்த அஸ்மினி மற்றும் கணேஷ் அவர்கள் மாணவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இந்த நல்ல எண்ணத்தோடு இந்த போராளிகளுக்கு இதை வழங்கணும் என்ற ஆர்வத்தோடு நமக்கு இதை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களது படிப்பிலே சிறந்து விளங்கி என்றென்றும் சீரும் சிறப்போடு வாழ்க வாழ்க என இந்த பயனாளிகளின் சார்பாக வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அக்கா அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுடுங்க.
உள்ளுக்கு எதுவும் எடுக்கணும்.
வணக்கம். நாங்கள் mullaithivu புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே எழுகை மாற்றுத்திறனாளி அமைப்பிலிருந்து நாங்கள் கதைக்கிறோம். உண்மையாகவே இன்றைக்கு இந்த யூடியூப் சேனலை நாங்கள் இந்த இடர் காலத்தில் வந்து எங்களுடைய மக்களுடைய தேவைகளை இந்த யூடியூப் சேனல் வெளிக்கொண்டு வருது. அதுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக்கொண்டு உண்மையாகவே நாங்கள் இந்த நேரத்திலே இந்த சில விடயங்கள் கதைக்கலாம்னு நான் நினைக்கிறேன். உண்மையாகவே எங்களுடைய மாற்றுத்திறனாளி அமைப்பு கிட்டத்தட்ட 2014ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு அதன் பின்பு அது தன்னுடைய வேலை திட்டங்களை ஆரம்பித்து அண்மையிலே நாங்கள் ஒரு உணவகத்தை அமைத்து இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய தொழிலை செய்யக்கூடிய அளவுக்கு நாங்கள் செய்திருக்கிறோம். அந்த வகையிலே எங்களுக்கு நாங்கள் இப்போ இந்த நின்று கொண்டிருக்கிற இந்த பகுதி வந்து உண்மையாக ஒரு கிடுகினாலே மேயப்பட்ட ஒரு பகுதியாக இருக்கிறது. உண்மையாக இதை நாங்கள் ஏன் கேட்கிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த கட்டிட தொகுதியை யாராவது இதை பார்க்கிற யூடியூப் சேனல் பார்க்கிற யாராவது எங்களுக்கு இந்த கட்டிட தொகுதியை செய்திருந்தால் பெரிய உதவியாக இருக்கும். அதில் வந்து 16க்கு 20 என்ற அளவு திட்டத்திலே இந்த கட்டிடம் அமைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் மேலே கிடு போட்டிருக்கிறோம். இப்போது பெய்த அந்த கடும் மழை காரணமாக எங்களுடைய கிடு எல்லாம் பாதிக்கப்பட்ட நிலை இருக்கிறது. அங்காலே நாங்கள் போகக்கூடு அது ஒரு நபர் தந்தபடினாலே அதை நாங்கள் அதை அமைச்சிருக்கிறோம். இந்த பகுதியிலே இந்த கட்டிடத்தை அமைப்பதற்கு இந்த சேனலை பார்க்கிற யாராவது நீங்கள் உதவி செய்தால் உண்மையாக இன்னும் நாங்கள் பலருக்கு வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போது நாங்கள் 10 பேருக்கு வேலைவாய்ப்பை கொடுத்துருக்கிறோம். இன்னும் நீங்கள் இந்த தொகுதியையும் செய்து தருகிற பட்சத்திலே நாங்கள் இன்னும் அதிகமானோருக்கு வேலை திட்டங்களை கொடுப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கு புதுக்குடி பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் மாற்றுத்திறனாளிகள் அநேகம் இருக்கிறார்கள். அவருடைய வாழ்வாதார நிலைமைகள் எல்லாம் பின்தங்கியதாகவே இருக்கிறது. நிச்சயமாக எதிர்காலத்திலே இந்த எழுகை அமைப்பினூடாக பல திட்டங்களை நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதை பார்க்கிற வெளிநாட்டு உறவுகள் அல்லது உள்நாட்டில் இருக்கிற உறவுகள், நீங்கள் எங்களுக்கு சரியான முறையில் திட்டங்களை தருகின்ற நேரத்தில், உதவிகளை செய்கின்ற நேரத்தில் நாங்கள் இருக்கிற மாற்றுத்திறனாளிகளை நாங்கள் ஒரு வழிக்கு கொண்டு வர முடியும் என்பதில் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். நன்றி.